வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கடந்த சில நாட்களாகவே அண்ணாமலை அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் வார்த்தை போர் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லோருக்குமே தெரியும். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அண்ணாமலை அவர்களை வம்புக்கு இழுத்தது செல்வ பெருந்தகை அவர்கள் தான். அண்ணாமலை பிஜேபி கட்சியில் ரவுடிங்களை எல்லோரும் சேர்த்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல, பதிலுக்கு அண்ணாமலை செல்வ பெருந்தகை தான் குண்டாஸில் சிறையில் இருந்துட்டு வந்தார், அவர் தான் ரவுடி, அவர் மேலே இருக்கும் பழைய வழக்குகளை எல்லாம் மீண்டும் நீதிமன்றத்துக்கு கொண்டு போக போகிறேன்னு சொல்கிறாரு. இப்படி மாறி மாறி பாஜக மாநில தலைவரும் காங்கிரஸ் மாநில தலைவரும் வார்த்தையால் மோதிக்கிட்டாங்க. இன்னும் அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தந்தி டிவியில் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் பல விஷயங்கள் பேசுகிறாரு. பேசிக்கிட்டே வரும்போது எல்லா கட்சிகளும் தலித்களை நல்லா பார்க்குறாங்க, ஆனால் ஒரு கட்சி மட்டும் தலித்துக்கு எதிராக வசைப்பாடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு. தலித்களை எல்லாம் வசைப்பாடுறாங்க, தலித்துகளை எல்லாம் ரவுடின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாரு. ஹரிஹரன் திரும்ப திரும்ப கேட்குறாரு, யார் அது யாருன்னு கேட்குறாரு. செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்கிறாரு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே யார் சொல்கிறாருன்னு, என் வாயால் கூட உச்சரிக்க விரும்பலன்னு சொல்கிறாரு. ஹரிஹரன் விடுற மாதிரி இல்லை, தலித்கள் எல்லாம் ரவுடிகள்னு யார் சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர் யாருன்னு சொல்லாமலேயே செல்வ பெருந்தகை அவர்கள் பேசிக்கிட்டே போகிறாரு. தலித்கள் எல்லாம் ரவுடிங்கன்னு யார் சொன்னாங்க, அதை முதல்ல தெளிவுபடுத்துங்கன்னு ஹரிஹரன் கேட்குறாரு. சொன்னது யாருன்னு ஹரிஹரன் கிட்டேயே கேள்வி கேட்குறாரு. எனக்கு தெரியாதுன்னு ஹரிஹரன் சொல்கிறாரு. என்னை பற்றி தனிப்பட்ட விமர்சனம் நடந்திருக்கு, நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, சொல்கிறது யாருன்னு என்ன கேட்குறீங்களேன்னு சொன்ன பிறகு திரு அண்ணாமலையான்னு சொ அண்ணாமலை சொல்கிறீங்களான்னு கேட்ட பிறகு ஆமாம் அண்ணாமலை தான் சொல்கிறேன்னு செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. திரு அண்ணாமலை ரவுடின்னு செல்வ பெருந்தகையை சொன்னார். தலித் சமூகத்தை எப்போ சொன்னாருன்னு ஹரிஹரன் கேட்குறாரு. செல்வ பெருந்தகை யாருன்னு மறுபடியும் மறுபடியும் ஹரிஹரனை பார்த்து கேட்குறாரு. காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர்னு சொல்லிட்டு தலித்துன்னு உங்களை குறிப்பிட்டு சொன்னாரான்னு கேட்குறாரு ஹரிஹரன். அதற்கு பதில் சொல்ல முடியலை செல்வ பெருந்தகைக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தலித் சமூகத்தை பற்றி எதுவும் பேசலை. நல்லா யோசிச்சு பாருங்க, அண்ணாமலை அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் உள்ள பிரச்சனையை எப்படி அண்ணாமலை தலித் சமூகத்துக்கு எதிரானவர்னு சித்தரிக்க பார்க்கிறார். நெறியாளர் ஹரிஹரன் அவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இல்லாமல் அவரை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அவரை மாதிரியே எல்லா நெறியாளரும் இருந்தால் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.